கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். வெளிப்படுத்தல் 22:11 வாசிக்கிறோம். நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக்கட்டும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பிதா நம்மில் மகிழ்ச்சியடைய. இந்த வெளிப்படுத்தல் 22:11 வசனத்திலே இன்னும் என்கிற சொல்லானது முடியவில்லை, தொடரும் என்கிற இரண்டு சொற்களின் இணை சொல்லாகும். என்றோ முற்றிலும் தேறினானேன் என்றோ எவரும் சொல்வதற்கில்லை. இங்கு மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்தானங்களுக்கு அடுத்த உபதேசம், இவையெல்லாம் ஒரு தேவ பிள்ளைக்கு பாலுகின்ற நிலையில்தானே பூர்ணமாகும்படி கடந்து போவோமா? கிறிஸ்துவின் அறிவிலே அறிகிற அளவில் வளர்ந்து இதமித்தமாக சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு இரட்சிப்பிற்கென்று வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாக இருப்பதே வளர்தலின் முக்கியமாகும். 2 பேதுரு 3:18 நாம் வாசிக்கிறோம். இயேசுவானவர் ஞானத்திலும் வரத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் விருத்தியடைந்தார் என்று வேதம் சொல்கிறது. எனவே நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூர்ண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் படிக்கு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் நாம் வளர்வர்களாய் இருக்கும்படி கவனமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது பூர்ணராக முடியும். பயிர் வளர்வதற்கான நிலம் உழவு செய்து தண்ணீர் பாய்ச்சி உரமிட்டு அவ்வப்போது பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கப்பட்டு சூரிய வெளிச்சத்தால் நிறைத்திருக்குமாயின் எப்பொழுதும் அநேக களைகளை கொடுக்குமோ, அப்படியே நம்முடைய இருதயமாகிய நிலமும் உழப்பட்டு பக்குவம் அடைந்து பரிசுத்தாவி என்னும் மழையால் அடிக்கடி நனைந்து வேத வசனமாகி உரத்தால் சாரமாறி எச்சரிப்பின் செய்தி என்னும் பூச்சிக்கொல்லியை அடிக்கடி கேட்டு நீதியின் சூரியன் இயேசுவின் ஒளியில் நடக்க தீர்மானம் எடுப்போம். அப்பொழுது நாமும் அதிக கனிகளை நாம் கொடுப்போம். பூர்ணராகுவோம். பிதா நம்மில் மகிழ்ச்சி அடைவார். இல்லையெனில் முள்ளுள்ள அல்லது கற்பாறையில் முளைத்த விதைகளைப் போல நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி சுகமாக முடிந்துவிடும். எனவே பிதாவை மகிழ்ச்சி அடையத்தக்க நாம் ஒப்பு கொடுப்போம். ஆவியானவர் உங்களை வழிநடத்துவாராக. ஆமேன்.